அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணை கடலே கந்தா போற்றி. கந்த சஷ்டி விரதத்துடைய 19வது நாளுங்க இன்னைக்கு. நம்ம பாராயணம் பண்ண போகிற திருப்புகழ் திருப்பந்தனை நல்லூர் திருப்புகழ், இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச திருப்புகழ். இதோட சிறப்பு, நன்மை தீமை ஆகிய இரு வினைகள் அஞ்சி நடுங்கிட ஆணவம் மாயை கன்மம் ஆகிய மூன்று மலங்கள் அழிந்து அஞ்ஞான இருள் கொண்ட பிறவி நோய் நீங்க முருகப்பெருமானை வேண்டி பாடுற பாடல் தாங்க இது. வாங்க எல்லாம் சேர்ந்து பாராயணம் பண்ணலாம். இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள்பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசைக்கொடு துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேலா சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்சை கழல் தாராய். மருதொடு கஞ்சன் நுயிர்பலி கொண்டு மகிழறிவிண்டு மருகோனே வதை புரிகின்ற நிசிசரர் குன்ற வலம் வரும் செம்பொன் மயில்வீரா அருகுரு மங்கை யொடுவிடையுண்டு மமலனுகந்த மருகோனே அருள்செறி பந்தனையில் இருமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருள்செறி பந்தனையில் இருமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடஞ்சை கழல் தாராய். ஓம் முருகாசரணம். பந்தனை நல்லூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா. அருணகிரிநாதருக்கு அரோகரா.